வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இந்த ஃபீட்பேக் இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து எனக்கு இருந்தது, பட் நம்ம சொல்லக்கூடாது, நம்ம வந்து என்ன நம்மளுடைய கிளாஸ் நம்மளே பெருமையாக பேசணுமா அப்படிங்கிற மைண்ட் செட் எனக்கு இருந்தது. ஆனால் ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, இல்லை இது வந்து 5 நாள் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. சரி நீங்கள் உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதனால அவங்க ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்க போனால் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் 3 பேஜுமே இதுக்கு நான் ஃபீட்பேக் எடுக்கல. ஸோ இவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக்குங்கிறது உங்களுக்கு என்ன அப்படின்னு தெரியும், நம்முடைய அந்த தரம் என்னங்கிறத அவங்க சொல்ல போகிறாங்க. ஓகேங்களா?
Thank you so much master. ஆக்சுவலாக என்னோட பையனுக்கு வந்து நான் ரொம்ப போல்டாக வளர்க்கணும் அப்படின்னு நினச்சேன். எனக்கு அது அந்த மாதிரி குரு கிடைச்சது, நீங்கள் கிடைச்சது ரொம்ப ஹாப்பி. இந்த வயசில் அவனுக்கு இவ்வளோ பெரிய குரு, இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்றது கண்டிப்பாக என்ன மாதிரி எத்தனையோ பெற்றோர்களுக்கு தேவையான ஒரு விஷயம். இன்னைக்கு எல்லாம் மொபைலில் அது இதுன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க தற்காத்துக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் இது. இது எல்லாரும் கற்றுக்கோங்க. நிச்சயமாக என்னோட பையன் மாதிரி உங்களோட பசங்களும் நல்ல ஒரு போல்டாக வரணும். வெளியில் சொசைட்டியில் நம்ம சுதந்திரமாக தனித்துவமாக போயிட்டு வர்றதுக்கான ஒரு சுதந்திரம் தைரியமாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்கெல்லாம் இதெல்லாம் கற்றுண்டா மட்டும்தான் முடியும். நிச்சயமாக உங்களோட பசங்களும் நீங்கள் சேர்ப்பீங்க நான் நம்புகிறேன். இந்த மாதிரி மாஸ்டர் கிடைக்க நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். நீங்களும் கொடுத்து வச்சவங்களா இருக்கணும்னு நான் நம்புகிறேன்.
இது மாதிரி மாஸ்டர் கிடைக்க ரொம்ப கொடுத்து வைக்கணும். என் பையன் வந்து லக்கி. ஆமாம், இது மாதிரி இந்த வயசில் அதுவும் இவ்வளோ டெக்னிக்கல் வந்து யார் இவ்வளோ ஷார்ட் டைம் யாரும் சொல்லித் தர மாட்டாங்க.
ஹாய் எவ்ரி ஒன், என் பேர் தீபக். நான் சென்னையிலேருந்து இருக்கேன். ஸோ நான் எப்படி மாஸ்டர் காண்டாக்ட் பண்ணேன்னா, அவரோட டிஃபென்ஸ் வீடியோஸை பார்த்து அதை மூலமாக காண்டாக்ட் பண்ணி வந்தேன். ஸோ ஆக்சுவலாக எதுக்கு என்ன நான் வந்தேன்னா, என்னோடய ப்ரைம் அப்ஜெக்டிவ் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக பதட்டமாக இருக்கும் எதை பார்த்தாலும். ஸோ சார், ஒரு சின்ன சினாரியோ பார்த்தாலும் எதுவும் வந்தாலும் ஒரு பதட்டம் வந்துடும். ஸோ சாரோட டிஃபென்ஸ் கிளாஸஸ் அட்டன் பண்ணோன்னே ஒரு சின்ன தைரியம் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க I would like everyone to contact master and இந்த பதட்டத்தை போக்கிடணும்னு நினைக்கிறேன். யா.
என்னுடைய பேர் புருஷோத்தமன். ஆக்சுவலி நான் வந்து மாஸ்டருடைய வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, ஒரு வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் கேட்கணும்னு எனக்கு தோணல. பட் நான் ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோஸ் பார்த்துட்டே இருப்பேன். பட் அவருடைய அப்ரோச் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நான் நார்மலாக வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி கிரேவ் மகா ட்ரைனிங் வந்து போகிறதுக்காக நான் அப்ரோச் பண்ணியிருந்தேன். பட் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேவே எனக்கு ஒரு அப்பியரன்ஸ் வந்து கரெக்டாக கிடைக்கல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒன் டே வந்து ஜஸ்ட்டு ஹீட் ஒர்க் அவுட்டுன்னு ஒன்று கொடுத்தாங்க. நான் வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுற ப்ரொஃபஷன் நான். அதனால் என்னாச்சுன்னா எனக்கு டயர்ட் ஆகிட்டு உட்காந்துட்டேன். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, இல்லைங்க இது உங்களால் முடியாது, you are somewhat aged, அதனால் உங்களால் இது வந்து கான்ஃபிடண்ட்டாக பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்துட்டேன். ஆனால் பட் மாஸ்டர் கிட்ட கேட்கும்போது எனக்கு ஒரு ஹெசிடேஷன் இருந்தது, நம்ம கேட்கலாமா வேணாம். ஃபஸ்ட்டு ஏஜ் சொல்லி தான் நான் கேட்டேன் அவர் கையில், சார் இந்த மாதிரி இந்த ஏஜ் எனக்கு நான் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுப்போம். அவர் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொன்னார், சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நம்ம டெக்னிக் தான் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து உங்களுடைய டெக்னிக்கை நீங்கள் பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பலம்ன்றது அப்புறம் தான். அந்த டெக்னிக்கை நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது உங்களுடைய ஈகர்னஸை பொறுத்தது அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு யோசனை இருந்தது எனக்கு. சார் வந்து 5 டேஸ் கிளாஸ் சொன்னார். 5 டேஸில் எப்படிப்பா நம்ம வந்து கற்றுக்க முடியும்? 5 டேஸ்லலாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கே டைம் பத்தாது. 5 டேஸில் நம்ம எப்படி கற்றுக்க முடியும்? சரி ஒரு வாட்டி போய் பார்ப்போம். இவர் வந்து 5 டேஸில் சொல்கிறார் இல்லையா, அவர் பேசுறது கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. பட் ஆனால் போய் பார்த்தா தான் தெரியும்னு சொல்லிட்டு வந்தேன் நான். வந்துட்டு ஃபஸ்ட்டு டே வந்து எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, நாங்கள் வந்து அந்த போரூர் சைட் வந்து போனோம். முதல் நாள் வந்து I'm got somewhat unconfident தான் எனக்கு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா பாடி பெயின் ஃபுல்லாக. மறுநாள் வரணுமான்னு ஒரு யோசனை எனக்கு. சரி என்ன பண்ணலாம், ஏன்னா ப்ரொஃபஷன் வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு ஹேண்ட் நம்பி தான் இருக்குது. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் ஃப்ராக்சர். ரெண்டாவது நாள் வந்துட்டேன், ஏதோ ஒரு மோட்டிவேஷனில் வந்துட்டேன். தேர்ட் டே வந்து ஃபுல்லி அப்செட். ஏன்னா பயங்கரமாக நெக் பெயின் வந்துடுச்சு அன்றைக்கி வந்து ஃபுல்லி அப்செட். பட் ஆனால் என்ன தோணுச்சுன்னா, நம்ம எதுக்காக ஆரம்பித்தோம் அப்படின்றது யோசனை பண்ணிட்டு வந்தேன் நான். பட் ஆனால் அந்த 5 டேஸில் வந்து இன்றைக்கி வரைக்கும், இன்றைக்கி தான் லாஸ்ட் டே, மாஸ்டருடைய எஃபோர்ட் வந்து ட்ரெமண்டஸ் எஃபோர்ட். நம்மளுக்கு தான் வந்து பத்தாது. அவர் வந்து அவருடைய அவுட்புட்ஸை வந்து 200% கொடுக்குறாரு. நம்ம அதை எவ்வளோ கிராப் பண்ணிக்கிறோம், அவருடைய எஃபோர்ட்டில் ஒரு 220% நம்ம கிராப் பண்ணிட்டோம்னா we will be succeed for defence, self defence கண்டிப்பாக சொல்லுவேன் நான். அதனால் ஃப்யூச்சரில் எல்லாருமே வந்து சேருங்க. இந்த காலகட்டத்தில் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து எல்லாருக்குமானது. லேடிஸ் ஜென்ஸு அந்த காம்பினேஷன்லாம் கிடையாது, வயசானவங்க அதெல்லாம் கிடையாது. எங்கே வேணாலும் எந்த அட்டாக் வேணாலும் நடக்கலாம், சமுதாயம் அப்படி இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் கிடைக்கிறதுக்கு நம்மளாம் கொடுத்து வச்சிருக்கோம். ஸோ இன் ஃபியூச்சர் இப்போ நீங்கள் விரும்பினாலும் கண்டிப்பாக வந்து சேருங்க. He will be a perfect option for everyone.
Thank you, thank you.
என்னோட பேர் ராக்கி. நான் ஆஸ்திரேலியா வந்திருக்கேன். எனக்கு ஒரு மாதம் லீவு. ஆனால் இவரோட வீடியோ பார்க்கும்போது எல்லாம் தனித்துவமாக இருந்துச்சு, ரொம்ப நுட்பமாக இருந்துச்சு. சரி இதை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இவர் சொல்லிக் கொடுக்குற விதம் படிப்படியாகவும் ரொம்ப புரிஞ்சுக்கிற மாதிரியும், கேள்வி அவர் தான் பார்க்கத்தான் டெரர், ஆனால் அழகாக சொல்லி கொடுத்து நம்மளுடைய தன்னம்பிக்கையும் சரி அந்த டெக்னிக் அழகாக சொல்லி கொடுக்குறாங்க. அதனால ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவருக்கு என்னோட 5 ஸ்டார். Thank you.
தம்பி பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்காப்புல. உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய உங்கள் லாங்குவேஜ்லேயே பேசுங்க, அதான் நல்லா இருக்கும். சொல்லுங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் பொள்ளாச்சி பக்கத்தில் உடைகுளம் வில்லேஜ்லேருந்து வரேன். சாரை வந்துட்டு மாஸ்டர் வந்துட்டு நான் யூடியூப் வீடியோ பார்த்து தான் வந்தேன். சூப்பராக சொல்லி கொடுத்தாரு. நான் புதுசாக பார்த்தாலே அண்ணன் வந்து ஒரு அவரோட குடும்பத்தில் ஒருத்தராக பார்த்துக்கிட்டாரு. நல்லா எப்படி ஒரு பிளாக் பண்ணணும், எப்படி இது நம்மளை தற்காத்துக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அவர் சொல்லி கொடுத்தது.
வணக்கம், என் பேர் விஜய். நான் வந்து ஸ்டார்டிங்கில் எல்லோரும் மாதிரி தான் யூடியூப் பார்த்துட்டு வந்தேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசை செல்ஃப் டிஃபென்ஸ்லாம் கற்றுக்கணுன்ட்டு. நானும் நிறையா கராத்தே, இந்த ஜூடோ, இந்த மாதிரி டேக்வாண்டோ இதெல்லாம் பார்த்தேன். அதெல்லாம் வந்து ரிங் ஃபைட் ரியல் லைஃபுக்கு வந்து செட் ஆகாத மாதிரி தோணுச்சு. மாஸ்டரோட வீடியோஸ் பார்க்க பார்க்க இதுதான் ரியல் லைஃப்க்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணேன். ஃபிசிக்கலி நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. பட் இருந்தாலும் முடியுது, என்னால் முடிஞ்சது ஒரு பேசிக்காக கற்றுக்கலாம்னு சொல்லி வந்தேன். வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் பேட்சில் அவர் சொன்ன டெக்னிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி ஓரளவுக்கு கொஞ்சம் பேசிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் மாஸ்டர் நான் போகும்போது அவர்கிட்ட அட்வைஸ் கேட்கும்போது அவர் உடனே சொன்னார், ஃபிசிக்கல் என்னதான் சேலஞ்சாக இருந்தாலும் நம்ம உடம்பு நம்ம சரி பண்ணிக்க முடியும்னாரு. அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்சதை நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். இப்போ ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் மாஸ்டரே நோட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கேன். மாஸ்டர் வந்து டெக்னிக்ஸ் தான் சொல்லிக் கொடுக்க முடியும். பட் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20 minutes to 30 minutes practice பண்ணுங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். நீங்கள் உங்களை செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ண முடியும். உங்களுக்கே ஒரு தைரியம் வரும், ஒரு கான்ஃபிடென்ட் வரும், நம்மளும் போகலாம், என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வரும். ஸோ டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக டைம் வேஸ்ட் நினைக்கவே மாட்டீங்க. வேற எங்கேயும் இந்த மாதிரி உங்களுக்கு ரியல் லைஃப் சினாரியோவுக்கு எப்படி நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுங்கிறது தெரியாது. மற்றபடி டேக்வாண்டோ, இந்த கராத்தே இதெல்லாமே ரிங்குக்குள்ளே ஓகே. ஆனால் ரியல் லைஃப்பில் உங்களுக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஃபேஸ் பண்ணுங்கும்போது உங்களுக்கு இதுதான் கண்டிப்பாக கை கொடுக்குதுன்னு என்னோட ஒப்பீனியன். கண்டிப்பாக உங்களுக்கும் அது புரியும் வந்தீங்கன்னா. Thank you.
வணக்கம் நண்பர்களே, நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். இன்சூரன்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சாரோட வீடியோஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே பார்த்து இவர்கிட்ட வந்து ப்ராக்டிஸ் வரணும்னு சொல்லிட்டு பல நண்பர்கள் மூலயமா வந்து ட்ரை பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முயற்சி பண்ணி இந்த முறை வந்து அவர்கிட்ட வந்து ஒரு ஸ்லாட் வாங்கி நான் வந்து அவர்கிட்ட ஜாயின் பண்ணிட்டேன். 5 நாள் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து எனக்கு உண்மையிலேயே I have no hope. எனக்கு வந்து நம்பிக்கையே இல்லை, எப்படி 5 நாளில் செஞ்சு கொடுத்துருவாரு. ஏன்னா நான் வந்து ஒரு 10-15 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பம் கரத்தெல்லாம் கற்றுக்கிட்டு இருந்தேன். கராத்தே மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வருஷம் மேலே சொல்லி கொடுத்தோம். எனக்கு பெருசாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு தெரியல. அப்புறம் சிலம்பம் கற்றுட்டு சிலம்பம் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணேன். ஒரு அதுவே ஒரு 6 மாதம் ஆச்சு. ஆனால் 5 நாள் அப்படிங்கிறது it's unbelievable, என்னால் நம்பவே முடியல. ஆனால் இங்கே வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்தில் நம்ம வந்து என்ன கற்றுக்க முடியுமோ அதை வந்து வெறும் 5 நாளில் வந்து நம்ம கண்ணன் மாஸ்டர் வந்து சொல்லி கொடுத்தாரு. ப்ராக்டிஸ்னால் வேறு லெவல் ப்ராக்டிஸ். அதெல்லாம் வந்து நான் வந்து வந்து பார்த்தா தான் தெரியும். நான் சும்மா வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம், நல்லா சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாலாம் வந்து தெரியாது. கண்ணன் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து நிறைய ட்ரிக்ஸ் சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் அந்த ட்ரிக்ஸ் வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மாஸ்டர் வந்து ப்ராக்டிஸ் எடுத்தால் மட்டும்தான் முடியும். கண்டிப்பாக வந்து நான் எனக்கு கிடைச்ச இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து கிடைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சா வந்து ட்ரைனிங் எடுத்துக்கங்க. டெஃபினெட்லி நீங்கள் செலவு பண்ணுற இந்த ஷார்ட் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் லைஃப்லேயே வந்து ஒர்த்து டைமாக இருக்கும். அதுக்கு வந்து என்னால் நான் கேரண்டி சொல்ல முடியும். என்னோட சேஃப்டி, என்னோட இந்த ப்ராக்டிஸ் வந்து பெட்டர்மெண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா வந்து என் கூட ஒர்க் பண்ண அத்தனை பேருமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you master.
Hi everybody, N name Srinath. நான் அட்வொகேட்டாக இருக்கேன். நான் சென்னையில் தான் இருக்கேன். ஆக்சுவலாக வந்து மாஸ்டரோட ஃபைட் டெக்னிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வேல்யூபிளாக இருக்குது. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது நான் நம்புகிறேன். அண்ட் ஈவன் அவர் சொல்லிக் கொடுக்குற ஒரு ஒரு டெக்னிக்ஸும் எல்லாரும் புரிஞ்சிக்கிற அளவுக்கு இருக்கும். அண்ட் மற்ற ஃபைட்லாம் கம்பேர் பண்ணோன்னா, அந்த கராத்தே, குங்ஃபு எல்லாமே கம்பேர் பண்ணால் அது கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகும். இப்போ சார் வந்து ஒரு 5 டேஸ் டெக்னிக் சொல்லி கொடுக்கறது அவங்க it may take ஆகணும் சம் இயர், அந்த அளவுக்கு அவங்க கொண்டு போவாங்க. பட் இந்த 5 டேஸ் கிளாஸில் வந்து அந்த மேஜர் டெக்னிக்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் தேவைப்படுற டெக்னிக்ஸ் சொல்லி கொடுத்தது it's very valuable. நீங்கள் எல்லாமே இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் கிளாஸ்க்கு மாஸ்டரோட கிளாஸ் கன்ஃபார்மாக ஜாயின் பண்ணுங்கள். அண்டு உங்களுக்கு உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much.
வணக்கம், என் பேர் ஆனந்தன். மாஸ்டர் முத முதல்ல வந்து நான் யூடியூப்ல தான் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருது. அது இல்லாமல் என்ன பண்ணேன், மாஸ்டர் கால் பண்ணி கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, இந்த டைம் இது இல்லைப்பா, ஊரில் தான் பக்கத்தில் வச்சுருக்காங்க, அதனால் அவர் ஊருக்கே போயிட்டு கிட்டத்தட்ட அங்கே ஸ்டே பண்ணி ஃபுல்லாக ஒரு 5 நாள் ஃபுல்லாக ஸ்டே பண்ணி அங்கே கற்றுக்கிட்டோம். என் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் இருந்தாங்க கூட. எல்லாமே வந்து நல்லா பெஸ்ட்டாக தான் வந்தாங்க. அது இல்லாமல் அதோட வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் வந்தது செகண்ட் பேட்ச்சு, தேர்டு, ஃபோர்த்து எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டச்சப்பில் இருந்திருக்கு. ஆனால் பட் நான் சிலம்பம் இருக்கிறதுனால அதோட டெக்னிக்ஸு, அதை எப்படி டீச் பண்ணோம், அதோட நுணுக்கங்கள் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. ஆனால் மாஸ்டர் சொல்கிறது வந்து நல்லா எனக்கு ஒரு அப்சர்வ் ஆகுது. எப்படி ஒரு விஷயத்தை எப்படி டீச் பண்ணோம், அந்த ஒரு டாக்டிக்ஸு, நுணுக்கங்களை எப்படி அப்ரோச் பண்ணோம், முதல்ல அதை எப்படி ஹேண்டில் பண்ணோம், அது எல்லாமே கரெக்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க சரி, பெரிய பசங்க சரி, எப்படி இருந்தாலும் யார் சொன்னாலும் கரெக்டாக அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அதோட லெவல் தான் கொஞ்சம் டீச்சிங் லெவல் தான் கொஞ்சம் ஹை லெவலில் இருக்குது. அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது மட்டும் இல்லாமல் எது இருந்தாலும் டக்குனு மாஸ்டர் எனக்கு கால் பண்ணுவார். கால் பண்ணிவிட்டு, நீ வா, எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, எது இருந்தாலும் பரவாயில்ல வா. நான் சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ணல ஃபஸ்ட்டு, அதே இல்லைன்னா பரவாயில்ல நீ வாடா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார் ஃபஸ்ட்டு. அதே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது இல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருடைய எல்லா விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா கூட நான் கண்டிப்பாக இருப்பேன், கண்டிப்பாக தொடர்ந்து. நன்றி மாஸ்டர்.
ஸோ அதனால் காசை பற்றிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க, கற்றுக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். ஓகேங்களா? அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you. Jai Hind.